ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஓம் சாய்ராம் என்று சொல்லி இந்த சாய்பாபாவின் வாக்கை கேளு. என் தங்கமே, நீ ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை அடையக்கூடிய கட்டத்தில் தான் இன்று என் வாக்கை நீ கேட்கின்றாய். நீ என் வாக்கை கேட்பதற்கு பலன் இன்றே உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஓம் சாய்ராம் என்று நீ சொன்னாய் அல்லவா? நீ சொன்ன அந்த நொடியே உன் வாழ்க்கையில் உனக்கானது ஒன்று உன்னை தேடி மிக அருகில் வந்து விட்டது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் அடைந்து விட வேண்டும் என்று எண்ணி இந்த சாய்பாபாவை நீ வணங்கத் தொடங்கினாயோ, அந்த விஷயத்தை உன்னுடையதாக்கி உன் சாயப்பா கொடுக்கிறேன். என் தங்கமே, ஒவ்வொரு நொடியும் உனக்கு இந்த வாழ்க்கை அதிகப்படியான கஷ்டங்களை மட்டுமே கொடுத்தது விட்டதாக எண்ணி நீ மனவேதனை அடைகிறாய். ஆனால் பல நிமிடங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுத்ததை நீ மறந்து விட்டாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த சந்தோஷங்களை எல்லாம் மறந்துவிட்ட நிலையில் உனக்கு கிடைத்த கஷ்டங்களை மட்டுமே நீ நினைவில் வைத்துக் கொள்வது எந்த விதத்தில் நியாயம் கண்ணி? உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் உன் சாயப்பா நான் வந்து உன்னை காப்பேன் குழந்தையே. இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இடம் பிடித்திருக்கின்றேன் என்பதை இந்த ஒற்றை வார்த்தை ஓம் சாய்ராம் நாமம் உனக்கு சொல்லிக் கொடுத்துவிடும். கவலை வேண்டாம் என் தங்கமே, கவலையே வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உனக்கு நல்லதை கொடுப்பதற்காக அனைத்து சூழ்நிலைகளையும் உனக்காக உருவாக்கி கொடுக்கின்றேன். அப்பா சாயப்பா, உங்களை வணங்குவதும் உங்களை கண்டதும் எனக்கு கஷ்டம்தான் வந்தது என்று நீ சொல்வாயானால் கவலை வேண்டாம். ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்திற்காக உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். நான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் குழந்தையே, கவலையே வேண்டாம். பல கஷ்டங்கள் உனக்கு பெரிதாக தோன்றாது. எல்லாமே உனக்கு சந்தோஷமான மனநிலையை கொடுத்துவிடும் குழந்தையே. என் பிள்ளையே, இதனால் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு சந்தோஷமாக மாறும். ஆம், எந்த அளவிற்கு அன்போடு நீ இந்த ஓம் சாய்ராம் என்ற வார்த்தையை சொல்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ விரும்பியது நடக்கும் என்பதை நீ தானாகவே புரிந்து கொள்வாய் குழந்தையே. இந்த சாயப்பாவுடைய வாக்கு இது. நீ கவலை வேண்டாம். சந்தோஷமாக நீ விரும்பிய வாழ்க்கையை குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடோடி வாழ்வாய். நிச்சயம் நல்லது நடக்கும். உன் அருகிலே இந்த சாயப்பா இருப்பேன் துணையாக. ஓம் சாய்ராம்.